இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இப்போ இந்த கல்லுப்பு தாந்திரிகம்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கல்லுப்பு தாந்திரிகம்னு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அந்த அந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் தொடர்ந்து கேட்டனால அந்த வீடியோ நாம் நிறைய பேருக்கு அனுப்பிச்சோம். இதோட இன்னொரு தடவை பதிவு கொடுங்கன்றதுனால இதை நம்ம திருப்பியும் நம்ம கொடுக்குறோம். சரி, இப்போ இந்த கல்லுப்பு ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமியோட அம்சம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இதோட இன்னொரு சூட்சமமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்லுப்பை வைத்து அந்த நீரில் போட்டு நீங்கள் வந்து வீட்டில் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது நீங்கள் வீட்டில் வந்து மாப்பிங் பண்ணும்போது, that is like தொடச்சி பண்ணும் பொழுதும் ஒரு சில மாற்றங்கள், அமானுஷ்யமான சில விஷயங்கள் மாறுதுங்கிறதும் உண்மையே. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திருஷ்டி தோஷம் வந்து அவங்களுக்கு வராத வரைக்கும் அடுத்தவங்களை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தலைவலியும் காய்ச்சலும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் புரியுங்கும் போது அவங்களுக்கு வந்தோன்னா ஆமாம் ஆமாம் இதெல்லாம் உண்மை தான் அப்படிம்பாங்க. அப்போ அந்த திருஷ்டி சம்மந்தமான விஷயங்களும் சரி, யாராவது ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட தாக்குதல்கள் வந்து சில பேர் வந்துட்டு போனாலே அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் நமக்கு வீட்டை போட்டு படுத்திடும். இதெல்லாம் அனுபவிச்சவங்க தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேர் அடுத்தவங்க நல்லா வாழ்ந்தால் கூட சில பேருக்கு பிடிக்காது, சரிங்களா? இப்படி தான் சில பேர் நூறு பேரில் ஒரு ரெண்டு மூணு பேர் இப்படி தான் இருக்காங்க. அது நமக்கு நல்ல நேரமாக இருந்தால் அவங்கெல்லாம் நம்மகிட்ட வரமாட்டாங்க. நமக்கு ஜாதக சுய ஜாதகத்தில் தவறான காலங்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ம தேடி வருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது நம்மளை நம்ம ப்ரிவென்டிவாக வச்சுக்கிறது is always better than cure. அப்படிங்கும்போது வரமுன்னு காப்பாற்றிக்கிறது தான் நமக்கு நல்லது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இதை ஒரு ஹேபிச்சுவலாக கொண்டு வந்துருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு மன ரீதியான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும், உங்களுக்கு எப்பயுமே மென்டல் ஆகனிஸ் இருக்குது, ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், எளிமையான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒருவேளை திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏதோ ஒரு நாளில் தான் கிழமையில தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த நேரத்தில் படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சிம்பிளாக தான் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுக்கிறது. இந்த கல்லுப்பு எடுத்து தலையை ஒரு இருபத்தி ஏழு முறை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு வாஷ் பேசினில் தூக்கி போட்டுறது. இது ஒரு வகையான பரிகாரங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் கொஞ்சம் எனக்கு உக்ரமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பச்சை கற்பூரத்தையும் அதே மாதிரி கல்லுப்பையும் முன்னாடியே பொடிச்சு வச்சுக்கணும். இந்த பச்சை கற்பூரத்தையும் ப கல்லுப்பையும் பொடிச்சு வச்சுட்டு இதை நீங்கள் தலையை இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் சுற்றிட்டு இதை எடுத்து வாஷ் பேசினில் போட்டு தூக்கி போட்டுடணும். இல்லைங்க ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால், அதாவது சில பேர் அடுத்த லெவல் நான் எதை மீன் பண்ணுறேன்னா, இந்த பங்காளி சண்டைகள் இருக்கும், இந்த சொத்துக்காக அடிச்சுப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரம் சதுரடி இருக்கும், இல்லை ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இருக்கும். அதுக்காக போய் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க சில பேர். அப்போ இதனால என்ன பண்ணுவாங்கன்னா, சில நல்ல பேர் நிறைய பேர் இருக்கிற மாதிரி கெட்ட பேர் சில பேர் இருக்காங்க. அப்போ இதனால சில துர்சக்திகள்கிட்ட போகிறது, இந்த துர் விஷயங்கள்கிட்ட போய் சில சில தவறான செயல்பாடுகள் செய்வாங்க. இதனால அந்த குடும்பங்கள் வந்து எந்திரிச்சே நிற்காது. இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்களா இருந்தீங்க, அந்த மாதிரி பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா இது எளிமையான விஷயம், ப்ரொடெக்ட் தான் பண்ணும். இது அப்படி அகற்றும்னு நான் சொல்ல மாட்டேன், ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால் அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கீங்கன்னா இந்த தாந்திரிக ரீதியான ஒரு அடிஷ்னலான விஷயங்கள்லாம் வேணும்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில பூஜைகள் கற்றுக் கொடுக்கும்போது நீங்கள் வெளியே வந்துடலாம் பர்மனெண்ட்டாகவே. அப்படிங்கும்போது இது எளிமையான ப்ரொடெக்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, பச்சைக்கற்பூரத்தை எடுத்துக்கிறது, அதோடு சேர்த்து கல்லுப்பை பொடிச்சு வச்சுக்கிறது, அதோடு சேர்த்து மிளகு எடுத்து வச்சுக்கிறது. இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கருப்பு துணியை எடுத்து வச்சுக்கிறது. கருப்பு துணியை எடுத்துகிட்டு இந்த கருப்பு துணியை எடுத்து வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு இது எடுத்து வச்சுக்கிறது, பேப்பர் மாதிரி எடுத்து வச்சுக்கிறது. இந்த பேப்பரில் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சோண்டு அதில் மேலாக பொடிச்சு போட்டுட்டு, கற்பூரத்தை பொடிச்சு போட்டுட்டு அதை கொளுத்திடுங்க. இதை கொளுத்திட்டு வந்து யார் கால்லையும் படாமல், இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் யார் கால்லையும் படாமல் அதை எடுத்து ஒரு கவரில் போட்டுட்டு தூக்கி போட்டுருங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் செய்கிறது, நீங்கள் பிறந்த நாளில் செய்கிறது, பிறந்த நாளில் டேட் ஆஃப் பர்த் கிடையாதுங்க, அந்த கிழமையில் நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது இதை ஒரு ஏழு வாரங்கள் செஞ்சு முடிக்கும் பொழுதே அது ஒரு ரிலீஃப் தெரியும். அப்படி ஒரு வேளை ரிலீஃப் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு அங்கே பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது இருந்ததுனா தான் இவ்வளோ நாள் மந்த நிலையில் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இதையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒருவேளை எங்களை தொடர்பு கொண்டாலும் அதுக்கான முறையான கட்டணங்கள் செலுத்தும் போது நம்மளும் அதுக்கு கைட் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் இதை செஞ்சு முடிச்சுட்டு இதோட சேர்த்து என்ன பண்ணுங்கள், ஒருவேளை உங்கள் தொழில் ரீதியான முடக்கங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இதை நீங்கள் செய்யணும். உங்களுடைய உங்களுடைய தொழில் அலுவலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கோங்க எப்பயுமே. அந்த ஸ்பேஸில் வந்து யாரையும் பூ வைக்க விடுறதோ அவங்கள பூஜை செய்ய விடுறதோ இது வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுங்கள், நீங்கள் எங்கே சுவாமி வச்சுருக்கீங்களோ அந்த சுவாமி இடத்து பக்கத்தில் கொஞ்சோண்டு ஒரு இது எடுத்துக்கோங்க, ஒரு பீக்கர் மாதிரி, லைக் ஒரு கிளாஸ் பீக், அதை ஒரு குவளை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு வந்து குவியல் இடத்துல எடுத்து வச்சுக்கணும். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு ஆறு நாளைக்கு ஒரு தடவை இதை மாற்றிடணும். எக்ஸாம்பிள், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை எடுத்துகிட்டு திருப்பி ஞாயிற்றுக்கிழமை திருப்பியும் அதை குவியல் மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டே வாங்க. இதை ஓடுற நீர்லேயோ இல்லை கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு தூக்கி போடக்கூடிய அமைப்பு நீரில் போடுறது ரொம்ப விசேஷங்க. இதையும் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது விசேஷ பலனை கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு இது எடுத்து வச்சுக்கோங்க. லைக் ஒரு லைக் ஒரு கிளாஸ் வாட்டரை எடுத்துக்கோங்க, அதை கண்ணாடி குவளை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ராக் சால்ட்டை எடுத்து போட்டுருங்க. ராக் சால்ட்டை போட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுருங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சிடலாம். இதெல்லாம் சில பேர் சொன்னால் என்னங்க நீங்கள் மாடர்ன் சயின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த காலங்களில் சரிங்களா, ரிஷிகளும் சரி முனிவர்களும் சரி நம்ம மூதாதையர்களும் சரி, இதெல்லாம் ஒரு சயின்ஸ் சரிங்களா. இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நிறைய மாற்றங்களை உணர்ந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க சரிங்களா. அப்போ என்ன ஆகாதுன்னா இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் சரி நெகட்டிவ் தாட்ஸும் சரி யாராவது ஒருத்தர் உள்ளே வராங்கன்னா இது வந்து உங்களை காப்பாற்றி நிற்கும். இது எளிமையான தாந்திரிக விஷயம் தான், but it is a very powerful thing பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை உங்கள் வீ உங்கள் இடத்துல வச்சுட்டு இதை தினசரி நான் சொல்லக்கூடியது இதை நீங்கள் கல்லுப்பை போட்டு பொடிச்சு போட்டு அந்த நீரில் போட்டு அதை போட்டிங்கன்னா எலுமிச்சம்பழத்தை போட்டிங்கன்னா ஒரு வாரம்லாம் வைக்கக்கூடாது. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தினசரி எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தையும் தூக்கி போட்டுட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு அதே மாதிரி அந்த நீரையும் மாற்றிட்டே வாங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் டைப் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நிறைய எளிமையான தாந்திரிக ரீதியான பூஜைகளை பற்றி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இலவசமாக பானலிங்கம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா உங்களுக்கு உங்களுக்கு போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டர் வந்து இந்த மாத கடைசியிலேருந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். முன்னாடியே பல வருஷமாக நம்மகிட்ட ஒரு நாலு நாலரை வருஷமாக வாங்கக்கூடிய அன்பர்களாக இருக்கிறவங்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டுட்டு எங்கள்கிட்ட வந்து திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து இலவசமாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். நவம்பர் லாஸ்ட்டில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க, கொஞ்சம் ரிமைண்ட் மட்டும் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நம்ம உங்களுக்காக ஒதுக்கி வச்சுருவோம் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.